A-Park, Agriculture Technology Demonstration Park.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடிச் செல்லும் பயணம்.
பெரிய பெரிய குளங்களின் உரிமை எமதே என கூறும் இளைஞர்களாகிய நாம் எந்தளவு அதிர்ஷ்டசாலிகள். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த கந்தலாய் குளமும் அதிலொன்றே. தம்புள்ளை கந்தலாய் பிரதேசமானது மத்திய மாகாணத்தின் மாத்தளை மாவட்டத்தின் டிஎல் ஒன் பி விவசாய காலநிலை வலயத்துக்கு சொந்தமாகின்றது. உலர்கால நிலையை காட்டக்கூடிய இந்த பிரதேசத்தில் வருடாந்த மழை வீழ்ச்சி தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் ஆவதோடு நவம்பர், டிசம்பர், ஜனவரி மாதங்களில் அதிகூடிய மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக காணப்படும். பிரதான மண் வகையாக சிவப்பு கபில மண்ணை காணக்கூடியதாக இருக்கும்.
விவசாய தொழில்நுட்ப பூங்காவை தேடி நாங்கள் நாடு பூராவும் அஞ்சு மாகாணங்களுக்கு போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது மத்திய மாகாணத்தில் தம்புள்ளை கந்தலாய் குளத்துல கரையில் உள்ள வில்ஹத்த கிராமத்துக்கு. இங்கே ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையில் மா பயிற்சிகையை மேற்கொண்டிருக்காங்க. இது எப்படி விவசாய தொழில்நுட்ப பூங்காவாக மாற்றி அமைக்கிறதுன்றதை பற்றி தான் சொல்லித்தர போகிறேன்.
கந்தலாய் குளத்தின் குளக்கட்டுக்கு மேலே இருந்து சற்று தூரத்திற்கு பார்ப்பவருக்கு பார்க்கக்கூடியவை இவையே. விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தின் வழிகாட்டலின் படி நமது விவசாயிகளின் வேலை பொழுத்தின் மல்ச் இடுகிறார்கள். ஏதோ ஒரு பயிர்ச்செய்கைக்குத்தான் தயாராகின்றார்கள்.
ஸ்பெலியர் டெக்னாலஜி அப்படி இல்லைன்னா இந்த ஸ்பெலியர் ப்ரூனிங் மெத்தட் இலங்கைக்கு புதுசாக இருந்ததுக்கு உலகத்தில் அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகளில் பழச்செய்கையை ட்ரைனிங் மெத்தடில் இல்லைன்னா பழ மரங்களை கத்தரிக்கிறதுல மிச்சம் அதிகமாக யூஸ் பண்ணுற முறை ஒன்று. இது உண்மையிலேயே நாங்கள் பயிர் செஞ்சுருக்கிறது ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறைக்கு. இந்த ஸ்பெலிய மெத்தடில் நம்ம மரங்களை கத்தரிக்கிறப்போ நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. கத்தரித்தலில் விசேட நன்மையாக நம்ம சொல்லலாம், மரங்கள் கிட்ட கிட்டவாக இருக்கிறதால அந்த மரங்களுக்கு நிழல் வர்றதில்லை, போட்டித்தன்மையும் குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இது மூலமாக விளைச்சல் மிகவும் அதிகமாகுது. அதுக்கு மேலதிகமாக இந்த மரங்களை நாம் கத்தரிக்கும் போது விசேடமாக நாம் மூன்றாவதாக இருக்க கிளையை தான் நாங்கள் எடுக்க பார்ப்போம். மூன்றாவது நிலையில் உள்ள கிளைகளில் தான் பூ பூக்கிறது நடைபெறும். அப்போது பூ பூக்கும்போது மூன்றாவது கிளையை தூண்டுறதால மிக வேகமாக பூ பூக்கிறதும் காய் காய்க்கிறதும் நடைபெறும். இந்த தொழில்நுட்பத்தை தான் நாங்கள் விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுத்து இதை செயற்படுத்த தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த முறையில் நாங்கள் ஆதாரத்துக்காக மரத்தூண் இல்லைன்னா இரும்பு தூண் பயன்படுத்துகிறோம். தூணை ஆதாரமாக வச்சுட்டு நாம் கம்பியை அதில் விடுவோம். கம்பிக்கு தான் இதில் உள்ள கிளைகள்லாம் போகுது. முதல்ல நாங்கள் சொல்கிறது தூணை ஆதாரமாக ஆட்டினதுக்கு பிறகு ஐம்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மூணு மீட்டர் ஆகும் வரைக்கும் தூணுக்கு கம்பி வழங்குவோம். அப்போ முதல் ஐம்பது சென்டிமீட்டரில் இங்கே கம்பி வழங்கியிருக்கா. அதுக்கு பிறகு ஐம்பது சென்டிமீட்டரில் ரெண்டாவது கம்பி, அதாவது நிலத்துக்கு கீழே இருந்து நூறு சென்டிமீட்டரில் வழங்குவோம். அதுக்கு பிறகு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டரில் அதே மாதிரி மூணு மீட்டர் ஆகும் வரைக்கும் கம்பி அனுப்புவோம். வரிசைகள் ஆறு மாதிரி அனுப்பியிருக்கோம். இதில் பிரதானமாக ஒரு கிளையை வச்சுப்போம் மெயின் லீடராக. மெயின் லீடராக பிரதான கிளை போகிறப்போ ரெண்டு பக்கமும் நாங்கள் கிளைகளை பயிற்றுவிப்போம் பிரான்ச்சஸாக. உண்மையிலேயே அதுதான் தேசிய சேவை வழங்கும் மையமானது நம்மளோட விவசாயிகளுக்கு வழங்குகிற தொழில்நுட்பம். இது மூலமாக நாம் எதிர்பார்க்கறது தொழில்நுட்பத்தில் அமைந்த தரமான விளைச்சலை நம்மளோட விவசாயிகளுக்கு பெற்றுத்தரதான். இது மூலமாக நம்மளோட நாட்டையும் அபிவிருத்தி அடைய செஞ்சு டொலர் சம்பாதிக்கும் நாடாக மாற்றத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஐடென்சிட்டி டபுள் ரோ என்றதும் தெரியாதவர்களே இல்லை. தற்போது விவசாயிகள் தொழில்நுட்பத்துக்கு ஏற்ப விவசாயம் செய்யவே விருப்பம். யார் நினைத்தது ஏக்கருக்கு மாமரங்கள் ஐநூற்றி அறுபது நட முடியும் என்று?
The main, the main trunk is this one. So wait, let, let's see, let me see, wait, wait.
தேசிய சேவை வழங்கும் மையத்தின் Kalanidhi Julian அவர்களின் ஆலோசனைக்கு அமைய நமது நாட்டிற்கு இந்த முறையை அறிமுகப்படுத்தியதும் விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமே.
So choosing this one is going to give us.
நாம் புதிதாக வேண்டும், நவீனமயமாக வேண்டும். உலகில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் நவீனமய விவசாய புரட்சியை நாம் கவனமாக பார்க்க வேண்டும், கையோங்கி பார்க்க வேண்டும். பாருங்கள், இரட்டை வரிசை இரண்டிற்கும் இடையில் உள்ள இடத்தை பயன்படுத்தி குறுகிய கால பயிர்களை பயிர் செய்து மாமரங்கள் பெரியதாகும் வரை மேலதிக வருமானத்தை பெற முடியும். இதோ பாருங்கள் கரிமிளகாய் அறுவடையை.
ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையில் மா பயிற்சிகை செய்தாலும், கொய்யா பயிற்சிகை செய்தாலும், வாழை பயிற்சிகை செய்தாலும், இதே மாதிரி எந்த பயிற்சிகை மேற்கொண்டாலும் இரண்டு வரிசைகளுக்கு இடையில நாலு மீட்டர் அளவில் இடம் காணப்படுது. இதில் செயன்முறையாக ஊடு பயிற்சிகையை மேற்கொண்டு அதிலிருந்து மேலதிக வருமானத்தையும் பெற முடியும். இதோ இங்கே இருக்கிறார் அப்படிப்பட்ட ஒருவர். மலித், சொல்லுங்க பாப்போம், என்ன மாதிரியான லாபத்தை நம்மளால எடுக்க முடியும்?
முதலாவதாக நான் ஊடுபயிர் செய்கை செஞ்சது வட்டக்காய் பயிர் செய்கை தான். வட்டக்காய் பயிர் செய்கைக்கு ஆரம்ப செலவாக ஒரு லட்சம் மாதிரி போச்சு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கிலோ மாதிரி விளைச்சல் எடுத்தேன். பத்து லட்சம் மாதிரி வட்டக்கால மட்டும் நான் லாபத்தை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு மிளகாய் செய்கைக்கு போனேன். மிளகாய் செய்கையிலையும் ஆறு ஏழு லட்சம் மாதிரி வருமானத்தை எடுத்தேன். இப்போ இங்கே மூணாவது ஊடுபயிர் செய்கையாக கறி மிளகாய் செய்கையை தான் தெரிவு செஞ்சுருக்கேன். பொருளாதார மத்திய நிலையத்தில் தொகை விலையாக ஒரு கிலோ முந்நூறு நானூறு ரூபாய் மாதிரி போகுது. எப்படியும் மாதத்துக்கு எட்டு லட்சம் மாதிரி எடுக்கலாம் கறிமிளகாய் பயிர் செய்கையில்.
ஓ, உண்மையிலேயே விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமான எங்களோட எதிர்பார்ப்பு தான் நம்மளோட விவசாயிகளை உறுதியடைய செய்கிறது. உறுதியான பொருளாதாரத்தை உடையவரை ஆக்குறதும் நம்மளோட நோக்கம்தான். இந்த மாதிரியான விவசாயிகள் அதை உறுதி செஞ்சும் இருக்காங்க.
பாருங்கள், ஸ்பெலியர் முறையில் மாமரம் நட்டுள்ள விதத்தினை. மிக பெரிய மாமரங்களில் காய்பறித்து முன்னேறிய தொழில்நுட்பத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றோம். கம்பிகளை கத்தரித்து மரங்களை பயிற்றுவிக்கின்றோம். இந்த முறையில் கலாநிதி ஜூலியன் கூறுவது நிறைய பூக்களை பெற்று நிறைய காய்களை பெற முடியும் என.
இங்கே உள்ள விசேட தன்மை தான் ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையில் பயிர் செய்கிறதோட இந்த மாதிரி ஸ்பெலியர் முறைக்கு தான் விளைச்சலை பெற்றுக்கொள்கிறாங்க. மிகவும் புதிய தொழில்நுட்பமாக காணப்படுது, நல்ல தொழில்நுட்பமாகவும் காணப்படுது. நாம் இந்த பயிற்சிக்கு உரிமையாளரோட கதைக்க நினைக்கிறோம் இந்த தொழில்நுட்பத்தை பற்றி.
நமக்கு சொல்லுங்க பாப்போம், இதுல எப்படி நம்ம கவனமா செய்யறது?
பிறகு விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு கீழே இந்த செய்கைக்கு ஒரு அஞ்சு வருஷம் மாதிரி ஆகுறப்போ பன்னிரெண்டு அடி மாதிரி உயரத்தில் அனுப்ப நல்ல விளைச்சல் எடுக்க முடியும். நாம் முன்ன நாற்பது மரங்கள்லையும் எப்படியுமே பெரிய விளைச்சல் ஒன்றும் எடுக்கலை. ஆனால் இப்போ இருநூற்றி எண்பது மரங்களில் நல்ல விளைச்சலை எங்களால் பெறக்கூடியதாக இருக்குது.
நமது விவசாயிகள் தற்போது நிர்மாணமானவர்கள், முறையானவர்கள். அதுவே விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டமானது இதற்காக விவசாய தொழில்நுட்ப பூங்காவை உருவாக்கியுள்ளனர். இதோ பாருங்கள், இந்த மாமரம் பெட்டி வடிவில் கத்தரித்தலை மேற்கொண்டு, அதுவும் ஐடென்சிட்டி டபுள் ரோ முறையில்தான் மிகவும் முக்கியமானது. சரியான முறையில் பயிற்சிப்பதே.
A-Park Agriculture Technology Demonstration Park.
விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு கீழே வழங்கி இருக்க இந்த மாங்கன்றுகளுக்கு சரியான முறையில் கத்தரித்தலை மேற்கொள்ளணும். என்னென்னா அரை ஏக்கரில் இருநூறு கன்றுகளுக்கு மேலே காணப்படுது. அதனால விவசாயிகளுக்கு இந்த கத்தரித்தல் தொடர்பாக சரியான முறைகளை நாம் சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டத்தோடு ஒன்றிணைஞ்சு கத்தரித்தல்னு சொல்கிறது மிகவும் முக்கியமான ஒன்று. இங்கே நல்ல கத்தரித்தல் நடவடிக்கைகள் மூலமாக, அதாவது அரை ஏக்கரில் இந்த இருநூற்றி எண்பது கன்றுகள் உள்ள இந்த இடத்துல தரமான மாம்பழங்கள் பதினஞ்சு கிலோவுக்கு மேலே எடுக்கிறதுக்கு
இங்கு ஊடுபயிர் செய்கையாக கத்தரி செய்கையை பயிர் செய்துள்ளனர். இதற்கு பதிலாக மிளகாய், கோவா, பூகோவா இந்த மாதிரியான பயிர்களையும் பயிர் செய்ய முடியும்.
இங்கே கத்தரித்தல் தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இங்கே அரை ஏக்கரில் இருநூற்றி எண்பது கன்றுகள் மாதிரி நட்டு இருக்கிறோம். அந்த இருநூற்றி எண்பது கன்றுகளையும் சரியாக பராமரித்தாலே அந்த இருநூற்றி எண்பது மரங்கள்லேருந்து நல்ல விளைச்சலை நம்மளால் எடுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
பாதைகள் அனைத்தையும் அபிவிருத்தி செய்து குழாய் கிணறு அமைத்துக் கொடுத்து நீர்ப்பாசன தொகுதியையும் வழங்கியதால் விவசாயிகள் நீர்ப்பாசனம் செய்வதை புரிந்து மேற்கொள்கின்றனர். பசலை வழங்கலானது மண் பரிசோதனையின் பின்னே சிபாரிசு செய்யப்படுகின்றது. இதுதான் புது தொழில்நுட்பம்.
உண்மையிலேயே இது விவசாய தொழில்நுட்ப பூங்கா இல்லையா? எப்படி இதை முன்னேற்றத்துக்காக உங்க குழுவோட முயற்சிக்கிறீங்க?
உண்மையிலேயே இது இப்போ விவசாய தொழில்நுட்ப பூங்காவாக மாறி இருக்கு. இதுக்கு தேசிய சேவை வழங்கும் மையத்தால் தான் தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்குறாங்க. திட்டத்து மூலமாக நிறைய பொருட்களை விவசாயிகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், இன்புட்டாக கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பேலியர் சிஸ்டத்துக்கு இருபது லட்சம் மாதிரி போகுது. அதுக்கு மேலதிகமாக நீர்ப்பாசன முறைகளையும் வழங்கியிருக்கோம். அது விவசாயிகளுக்கு நேரடியாக கொடுத்தது. யானை தடுப்பு வேலி அஞ்சு கிலோமீட்டர் அளவில் கொடுத்துருக்காங்க. நாம் இப்போது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அளவில் விரிவுபடுத்தியிருக்கோம். அதாவது திட்டத்தோடு ஒன்றிணைஞ்சு இப்போ ஆரம்ப கட்டமாக விலங்குகள் பாதுகாப்பு சரணாலயம் மூலமாக தான் செஞ்சுட்டு போகிறோம்.
அதோட குழாய் கிணறு பதினாலு குழாய் கிணறுகளை அமைக்க முடிவெடுத்தோம். இப்போதைக்கு பதினாலில் பன்னிரெண்டு குழாய் கிணறுகளை அமைச்சு முடிச்சிருக்கோம். விசேஷமாக சொல்லணும் பெக் ஹவுஸ். நான் நினைக்கிறேன் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள ஐஎஸ்பி தொழில்நுட்பத்துக்கு கீழே பெக் ஹவுஸ் அமைப்பாங்க. ஏற்றுமதி செய்கிறதுக்கோ தேசிய சந்தைக்கு அனுப்பவோ தயார்படுத்துறதுக்கு தரப்படுத்துறதுக்கு மாதிரியான நடவடிக்கைகளுக்காகத்தான் பெக் ஹவுஸ் பயன்படுத்தப்படும். இன்னும் சில மாதங்களில் இல்லைன்னா இந்த வருஷ முடிவில் சரி முழுமையடைஞ்ச ஒரு விவசாய தொழில்நுட்ப பூங்காவாக மாறிடணும்னு எதிர்பார்க்குறோம்.
இந்த விவசாய தொழில்நுட்ப பூங்காவை நிறுவியுள்ள நிறைய பேர் தற்போது தொழில்நுட்பத்தை தேடிச் செல்கின்றனர். நடக்க வேண்டியதும் அதே.
ஐயா சொல்லுங்க பாப்போம், நீங்கள் இந்த ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையில் பயிர் செஞ்சுட்டு போறீங்க தானே, இதுக்கு உள்ள வித்தியாசம் என்ன?
இதில் நமக்கு பெரிய நன்மையாக இருக்கிறது கஷ்டம் இல்லை. பொலித்தீனை போட்ட பிறகு புல்லு சுத்தம் பண்ண எல்லாம் ஒன்றும் இல்லை. இதுக்கு பிறகு இன்னொன்று இருக்குது, பசலை. பசலை போடுறதும் குழாயில் போடுறதுனால நமக்கு எந்த சிரமமும் இல்லை. அதுவும் எங்களுக்கு ஒரு நன்மை. பசலை நீர்ப்பாசனத்துக்கான செலவு கொஞ்சம் மிச்சமாக்க.
இந்த விவசாய தொழில்நுட்ப பூங்காவை நிறுவியுள்ள நிறைய பேர் தற்போது தொழில்நுட்பத்தை தேடிச் செல்கின்றனர். நடக்க வேண்டியதும் அதே. நாம் புதியதாக நினைத்து புதியதை செய்து அதிக விளைச்சலையும் தரமான விளைச்சலையும் தேடிச் செல்வோம். நாங்கள் விவசாய பிரிவு நவீனமயமாக்கல் திட்டம்.
ஹைடென்சிட்டி டபுள் ரோ முறையில் இல்லைன்னா அடர்த்தி முறையில் அமைந்து இரட்டை வரிசை முறையில் அமைஞ்ச தம்புள்ளை மாம்பழ விவசாய தொழில்நுட்ப பூங்காவிலிருந்து தான் நாம் தற்போது விடைபெறுறோம். இரட்டை வரிசை முறையில் மாச்செய்கை செய்கிறதோடு அதில் ஊடுபயிர்ச்செய்கையாக இன்னும் ஒரு பயிரையும் மேற்கொண்டு மேலதிக வருமானத்தையும் பெறத்துக்கு ஆலோசனை வழங்கத்தான் நாங்கள் முயற்சி செஞ்சோம். இதே போல் அடுத்த வாரமும் இன்னும் ஒரு விவசாய தொழில்நுட்ப பூங்காவில் உங்களை நாம் சந்திக்கிறோம். அதுவரை சந்தோஷம் நிறைந்த நாட்களாக அமைய பிரார்த்திக்கின்றோம்.